தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மூன்று உலமாக்கள் சுதந்திரத்தினுடைய பங்களிப்பு எப்படியெல்லாம் யார் யாரெல்லாம் செய்தார்கள், பொருளாதார ரீதியில், உடல் உழைப்பின் ரீதியில், ஆலோசனையின் ரீதியில், ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் கூட மிகச்சிறந்த பங்களிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்தியா கேட் என்று டெல்லியிலே ஒரு கேட் இருக்கிறது. அதிலே சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் யார் என்று அதிலே பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பெயர்களை நாம் எண்ணி பார்த்தால் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் பேருக்கு சொச்சமாக இஸ்லாமியர்களுடைய பெயர் மட்டுமே இன்றைக்கும் வீரத்தை பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. எனவே இஸ்லாமிய முழு சமுதாயமுமே இந்தியாவிற்காக தன்னை தியாகம் செய்திருக்கிறது. அதே நேரத்தில் அப்படி இருக்கக்கூடிய தியாகத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய பாசிச அரசாங்கம் திட்டமிட்டு இஸ்லாமியர்களுடைய தியாகங்களை மறைப்பதோடு இஸ்லாமியர்களால் உருவாக்கப்பட்ட அடையாள சின்னங்கள், ஊர்களின் பெயர்கள், தெருக்களின் பெயர்கள், மிக முக்கியமாக அடையாளமிடப்படக்கூடிய இஸ்லாமியர்களுடைய அத்துணை சின்னங்களையும் பெயர் மாற்றம் செய்து அதன் மூலமாக வரக்கூடிய ஜெனரேஷன், வரக்கூடிய இளைஞர்கள், சிறார்கள், அவர்கள் ஒரு பக்குவத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் இந்த இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் வாழ்ந்ததற்காக ஒரு அடையாளமே இல்லாமல் ஆக்குவதற்காக இப்படி எல்லாவித விதத்திலும் ஒரு பெரும் முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே இது போன்ற கருத்தரக்கங்கள் நடத்தப்பட வேண்டும். இது இன்றைய தினத்தில் துவக்கமாக இருந்தாலும் இது சேலம் மாவட்டம் முழுவதும் ஜமாஅத்துல் உலமா முன்னின்று எல்லா பகுதிகளிலும் இது போன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நம்மை பாதுகாப்பது மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, இந்தியாவையே பாதுகாப்பதற்கு மிகச்சிறந்த வழி வகுக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஜஅல் ஜமானா ஹாதா ஜமாஅன் மர்ஹூமா வ தஃபர்ருகனா மின் பாதிஹி தஃபர்ருகன் மஅசூமா வலா தஜஅல் அல்லாஹும்ம ஃபீனா வலா மின்னா வலா மஅனா ஷக்கியனா வ மத்ரூதனா வ மஹ்ரூமா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லி யா ரப்பி அலன் நபியி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுலைமான் ஆஃப்ஸா சேரெல்லாம் எடுத்து அடுக்கிட்டார். இனிமே நீங்கள் இங்கே உட்காரக்கூடாது, தொழுகைக்கு எல்லாரும் கிளம்புங்க ஒம்பது மணிக்கு அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கார். இன்ஷா அல்லாஹ் சரியாக ஒன்பது மணிக்கு தொழுகை நடைபெறும். சல்லல்.